கதையின் தலைப்பு இழந்த பிறகே மதிப்பு தெரியும்.
ஒரு மாலை நேரத்தில் சுரேஷ் பேருந்து நிலையத்தின் அருகே உட்கார்ந்து தன் வாழ்க்கையைப் பற்றி புலம்பிக் கொண்டிருந்தான்.
என் வாழ்க்கை ஏன் இவ்வளவு அநியாயமாக இருக்கிறது என்று அவன் நினைத்தான். தன் நண்பர்களுக்கு இருந்ததைப் போல ஆடம்பரமான விஷயங்களை விரும்பினான். அருகில் சைக்கிள் பழுது பார்த்து கொண்டிருந்த ராஜன் மாமா சுரேஷின் முணுமுணுப்பை கேட்டார். ராஜன் மாமா அருகில் வந்து மெதுவாக, என்ன நடந்தது சுரேஷ்? வாழ்க்கை வெறுமையாக இருப்பதாக உணர்கிறாயா என்று கேட்டார். ராஜன் மாமா பின்னர் ஒரு எளிய எவர்சில்வர் குவளையில் தண்ணீர் நிரப்பி சுரேஷுக்கு கொடுத்தார். சுரேஷ் ஒரு மிடிறு குடித்துவிட்டு, இது வெறும் தண்ணீர் மாமா, ஒன்றும் சிறப்பு இல்லை என்று கூறினான். இப்போது நீங்கள் இரண்டு நாட்களாக தண்ணீர் இல்லாமல் பாலைவனத்தில் இருப்பதாக கற்பனை செய்து பாருங்கள் என்று ராஜன் மாமா கூறினார். கண்களை மூடச் சொன்னார். சுரேஷ் கிசுகிசுத்தான், அது விலை மதிப்பற்றதாக இருக்கும், வாழ்க்கையைப் போலவே. அந்த சூழ்நிலையும் தண்ணீரின் உண்மையான மதிப்பை உணர்ந்தான். ராஜன் மாமா தலையசைத்து, நன்றியுணர்வுதான் வாழ்க்கையை வளமாக்கும், வெறும் கருவிகள் அல்லது பணம் அல்ல என்று விளக்கினார்.
அந்த இரவு சுரேஷ் தனது வீடு மற்றும் உடைமைகளை புதிய கண்களுடன் பார்த்தான். முதல் முறையாக உண்மையிலேயே நன்றியுணர்வுடன் உணர்ந்தான்.
இந்த கதையில் நாம் கற்றுக்கொள்ளும் விஷயம் என்னவென்றால், மகிழ்ச்சி அதிகமாகக் கிடைப்பதில் இல்லை, உன்னிடம் உள்ளதை மதிப்பதில்தான் உள்ளது.